கர்த்தர் யாக்கோபின் மகிமையை திரும்ப வரப்பண்ணுவது போல இஸ்ரவேலின் மகிமையை திரும்ப வரப்பண்ணுவார். இந்த மார்ச் மாதம் தேவன் வாக்கு பண்ணுகிறார், யாக்கோபின் மகிமையை திரும்ப வரப்பண்ணுவது போல இஸ்ரவேலின் மகிமையை திரும்ப வரப்பண்ணுவேன். நாகூமின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 2வது வசனம். வெறுமையாக்குகிறவர்கள் அவர்களை வெறுமையாக்கி அவர்களுடைய திராட்சை கொடிகளை கெடுத்து போட்டாலும் கர்த்தர் யாக்கோபின் மகிமையை திரும்ப வரப்பண்ணுவது போல இஸ்ரவேலின் மகிமையை திரும்ப வரப்பண்ணுவார். தேவ பிள்ளைகளே, சில வேளையில வெறுமையாக்குகிறவர்கள் வந்து உங்களை வெறுமையாக்கி போட்டிருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில அநேக வெறுமைகளை மனிதர்கள் ஏற்படுத்தி இருந்தாலும் சரி, எத்தனை சூழ்நிலை இந்த 1ஆம் தேதி நீங்க வாக்குத்தத்தத்தை நீங்க கேட்டு ஜெபம் பண்ணும் போதே ஆண்டவர் உங்கள் வெறுமையை மாற்றி இருக்கணும். ஆண்டவர் அப்படிப்பட்ட நன்மை உங்க வாழ்க்கையில செய்யணும். நான் அதற்காக உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆனா ஆண்டவர் நீங்க சொல்றாரு, எத்தனை பேர் வந்து உன்னை வெறுமையாக்க நினைச்சா கூட, எத்தனை பேர் வந்து உன் வாழ்க்கையில வெறுமையை உட்படுத்துவதற்கு முயன்றா கூட, கர்த்தர் யாக்கோபின் மகிமையை திரும்ப வர பண்ணுவது போல உன்னுடைய வாழ்க்கையில இஸ்ரவேலின் மகிமையை திரும்ப வர பண்ணுவார் தேவ பிள்ளையே. சோ இந்த மாதம் தேவன் சொல்லுகிறார், மகிமை திரும்பி வருகிற மாதம். உன்னுடைய வாழ்க்கையில நீ பல மகிமை இழந்து போயிருக்கலாம். சமாதானங்கிற மகிமை இழந்துட்ட, சந்தோஷங்கிற மகிமை இழந்துட்ட. பிரதர், பல வருஷத்துக்கு முன்னாடி, பல மாதங்களுக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கையின் மகிமையை நான் இழந்து விட்டேன். தேவ பிள்ளை, இந்த மாதம் கர்த்தர் உங்களை பார்த்து வாக்கு பண்ணுகிறார், வெறுமையாக்குகிறவர்கள் வெறுமையாக்கி போட்டாலும் சரி, அதன் திராட்சை செடிகளுடைய எல்லா நன்மைகளையும் கெடுத்து போட்டிருந்தாலும் சரி, கர்த்தர் சொல்லுகிறார், நான் மகிமையை திரும்ப வர பண்ணுகிற கர்த்தர். எத்தனை பேர் உங்க வாழ்க்கையில நன்மைகளை கெடுத்து போட்டிருக்கிறாங்க, எவ்வளவு பேர் வந்து உங்க வாழ்க்கையில வெறுமைகளை அனுமதிச்சிருக்கிறாங்க. அந்த ஒருத்தங்க உங்களை வெறுமையாக்க நினைக்கிறதுனால நீங்க வெறுமை ஆயிர மாட்டீங்க. அந்த ஒருத்தங்க உங்க நன்மையை வந்து கெடுக்கணும்னு நினைக்கிறதுனால நீங்க அவங்க நன்மைகளை இழந்துட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு தேவன் இருக்கிறார். அவர் மகிமையை திரும்ப வர பண்ணுகிற தேவன். அவர் உங்கள் வாழ்விலே சகல மகிமையையும் திரும்ப கொண்டு வந்து உங்களை நிலை நிறுத்துகிற தேவன். உங்க வாழ்க்கையில எவ்வளவு வேணா நீங்க இழந்திருக்கலாம், எவ்வளவு வேணா நீங்க ஒன்றுமில்லாத சூழ்நிலைக்குள்ள கடந்து போயிருக்கலாம், ஆனால் கர்த்தர் மகிமையை திரும்ப வர பண்ணுவார். ஒரு வசனத்தை வாசிக்கிற 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 10வது வசனம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். யாருங்க இந்த யாபேசு? அவன் தாய் அவன் பிறக்கும் போதே துக்கமா இருந்ததுனால இவன் ஒரு துக்கத்தின் மகன்னு சொல்லிதான் அவனுக்கு யாபேசுனே பேர் வச்சாங்க. ஏ, நீயே ஒரு துக்கம் தான்ப்பா, உன் பேரே ஒரு துக்கம் தான், நீ இருந்தா நான் நல்லா இருக்க முடியாது, நீ வந்த சமயம் எனக்கு ஃபுல்லா துக்கம் தான், நீ வந்ததுல இருந்தே இந்த இடத்துல துக்கம் தான், நீ வந்ததுல இருந்தே எனக்கு வேதனை தான். உங்களை பார்த்து யாரு வேணா சொல்லலாம், நீங்க வந்ததுல இருந்தே எங்களுக்கு ஒரே வேதனைப்பா, நீங்க இருக்கிறதுல இருந்தே எனக்கு ஒரே பாடு, உன்னாலதான் எனக்கு இவ்வளோ கஷ்டம், உன்னாலதான் எனக்கு இவ்வளோ வறுமை. பல வார்த்தைகளை மனிதர்கள் சொல்லலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையிலே மகிமை திரும்புகிற காலம் வரப்போகிறது. எந்த கையெல்லாம் என்னுடைய தீமைக்கு நீதான் காரணம், என் துக்கத்துக்கு நீதான் காரணம், என் வேதனைக்கு நீதான் காரணம் உங்களை கை நீட்டி கொண்டிருக்கோ, அதே கை ஒரு நாள் சொல்லும், என்னுடைய ஆசீர்வாதத்துக்கு நீதான் காரணம், என்னுடைய நன்மைகளுக்கு நீதான் காரணம், என்னுடைய பரிபூரணத்துக்கு நீதான் காரணம். அப்படிப்பட்ட நாளை கர்த்தர் திரும்ப வர பண்ணுவார். இந்த யாபேசுடைய வாழ்க்கையில மகிமை திரும்பின போது வந்த ஒரு ஆசீர்வாதம். ஏன்னா அவன் தாய் அவன் பிறக்கும் போதே துக்கத்தின் மகன்னு சொல்லிதான் அவனுக்கு யாபேசுன்னு பேரை வச்சாங்க. சோ அவன் பிறக்கும் போது இருந்த என்ன இருந்துச்சுன்னா மகிமை இல்லாத ஒரு தன்மை தான் அவன் வாழ்க்கையில நிலவுச்சு. அவன் பிறந்ததுல இருந்தே அவன் வாழ்க்கையில இந்த ஜெபத்தை செய்யற வரைக்கும் ஒரு மகிமையை அவன் வாழ்க்கையில பார்க்கவே முடியல. சோ அவன் தாய் வந்து அவனுக்கு ஒரு நாமத்தை கொடுத்துட்டாங்க, நீ துக்கத்தின் மகன். உங்க பெற்றாரே உங்களுக்கு ஒரு பேரை கொடுத்திருக்கலாம், ஏ நீ இப்படிதான்ப்பா, நீ இவ்வளவுதான்ப்பா. ஆனா கர்த்தர் அதை ஏற்றுக்கொள்ள ஒருபோதும் விடமாட்டார். அவர் யாக்கோபின் மகிமையை திரும்ப வர பண்ணுகிற தெய்வம். இந்த நாளிலே தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன் மகிமையை திரும்ப வர பண்ணுவேன். யாபேசுடைய வாழ்க்கையில ஒருவேளை அவன் தாய் அதை அவனுக்கு கொடுத்திருக்கலாம், ஆனா அவன் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இல்லை. உங்க வாழ்க்கையில எத்தனையோ சூழ்நிலையை சத்துரு உங்க வாழ்க்கையில கொடுத்திருக்கலாம், ஆனா ஒருபோதும் தேவ பிள்ளையே அதை ஏற்றுக்கொள்ள நீ தயாராகி விடாதே. கடன் என்னும் நுகம் உன்னுடைய வாழ்க்கையில வந்திருக்கலாம், ஒரு தடை என்னும் நுகம் உன்னுடைய வாழ்க்கையில வந்திருக்கலாம். பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு அதை ஏற்றுக்கொள்ளாதீங்க. சாபம் வந்தா அதை ஏற்றுக்கொள்ளாதீங்க. ஒருவேளை ஒரு குறைவு வந்தா அதை ஏற்றுக்கொள்ளாதீங்க. அதை எதிர்த்து போராடுங்க. யாபேஸ் தன்னுடைய வாழ்க்கையில இருந்த துக்கத்தின் பெயருக்கு எதிராக எதிர்த்து போராடினா. எங்க தெரியுமா? தேவ சமூகத்துல. இந்த சப்தத்தை கேட்கிற நீங்க எந்த சூழ்நிலையும் அக்செப்ட் பண்ணிக்காதீங்க. சத்துரு கொண்டு வருகிற சூழ்நிலையை அக்செப்ட் பண்ணிக்காதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு தருகிற சில சூழ்நிலையை ஏற்றுக்கொள்ளுங்க. ஆனா சில சூழ்நிலையை பிசாசு உங்க வாழ்க்கையில ஒரு கடன், அது உங்களுக்கு தேவன் வைத்தாரா? இல்ல தானே. வசனம் சொல்லுதுல, நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், பரிசுத்த வேதத்தின் வார்த்தை பொய்யாகாது. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில சில குறைவுகள் இருக்கலாங்க, ஆனா நீங்க போங்க ஆண்டவருடைய சமூகத்துல, நீங்க போய் ஒப்பு கொடுங்க ஆண்டவருடைய சமூகத்துல. ஆண்டவர் உங்களை மாற்றி மறுபடியும் அதிலிருந்து புறப்பட பண்ணுவார். மறுபடியும் உங்களுக்கு ஒரு மகிமை அதுல வைத்திருப்பாரே ஒழிய ஒருபோதும் தேவன் தம்முடைய பிள்ளைகளை கைவிடுகிறவர் அல்ல. சோ யாபேஸ் வந்து தன்னுடைய வாழ்க்கையில கொடுக்கப்பட்ட பெயரை ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இல்ல. உங்க வாழ்க்கையில எத்தனை பேர் வெறுமையை கொடுத்தாலோ அந்த வெறுமையை ஏற்றுக்கொள்ள ஒரு தேவ பிள்ளை தயாரா இருக்கக்கூடாது. வெறுமை வந்துச்சா உடனே சொல்லணும், என்னை ஆசீர்வதிக்கிறவர் என்னோடு இருக்கிறார், நிச்சயமாகவே அவர் என்னை ஆசீர்வதிப்பார், நிச்சயமாகவே அவர் என்னை தப்புவிப்பார். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கைக்குள்ள தேவ பிள்ளை போகணும். இந்த மாசம் நீங்க அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கைக்குள்ள போகணும்னு சொல்லி நான் உங்களுக்காக அதிகமாய் செபிக்கிறேன். ஆண்டவருடைய விருப்பம் அதுதாங்க. ஏன்னா ஆண்டவர் உங்களை வெறுமையாக்க விரும்புகிறவர் அல்ல. எத்தனை பேர் வந்து வெறுமையாக்கினாலும் அந்த வெறுமையை மாற்றுகிற தேவனா வந்து உங்க வாழ்க்கையில வெறுமையை தரப்போறாரு. யாபேசுடைய வாழ்க்கையில முதலாவது என்ன ஆசீர்வாதம் வந்துச்சு தெரியுமா? அந்த மகிமை திரும்பின உடனே அவன் தன்னுடைய பெரிய காரியம் என்னவா பார்த்தான் தெரியுமா? ஆசீர்வாதம் இல்லாத சூழ்நிலை. யாபேசுடைய வாழ்க்கையில அவன் என்ன நினைச்சிட்டானா, இவ்வளோ நாள் எல்லாருமே எனக்கு வந்து என்ன கொடுத்துட்டாங்க, துக்கத்தின் மகன், இவன் ஆசீர்வாதமே இல்லாதவன் அப்படிதானே ஆண்டவரே நினைச்சாங்க. ஆனா நீங்க எனக்கு ஒண்ணு செய்யுங்க ஆண்டவரே, என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நீங்க நிறைய பேருடைய வேண்டுதல் இதுதாங்க. இன்னைக்கு எல்லாருமே நம்மளை பார்க்கும்போது இவன்லாம் என்ன, இவன் ஆசீர்வதிக்கப்படாத கூட்டம், இவன் தேவனால ஆசீர்வாதத்தையோ இல்ல அங்கீகாரத்தையோ கனத்தையோ பெறாத ஒரு பாத்திரம் அப்படிதான் நிறைய கண்கள் தேவ பிள்ளைகளை பார்க்கிறது. ஆனால் இன்று கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை மாற்றுகிற ஒரு மகிமை வருகிறது, ஒரு மகிமை திரும்புகிறது. என்ன தெரியுமா? அது நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிற மகிமை. இன்னைக்கு நிறைய பேருக்கு எதை தொட்டாலும் வாய்க்க மாட்டேங்குது, எதுல கையை வச்சாலும் விளங்க மாட்டேங்குது. ஆனா இன்னைக்கு நீங்க போய் அதை ஏற்றுக்கொள்ளாதீங்க. ஆண்டவருடைய சமூகத்துல போராட துவங்குங்க. யாபேஸ் போல கர்த்தருடைய பிரசன்னத்துல போராடுங்க. உங்களுடைய தோல்வியவோ இல்ல சூழ்நிலையவோ ஒரு நாளும் தேவ பிள்ளை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. தோல்வி வரலாம், சூழ்நிலை மாறுதலா இருக்கலாம். ஆனா அந்த சூழ்நிலையில போய் கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை இதுதான் பிரதர், எதை கை வச்சாலும் வாய்க்க மாட்டேங்குது, எதுலையுமே காரியம் கை கூட மாட்டேங்குது, எல்லாத்துலயுமே வெறுமை, எல்லாத்துலயுமே இழப்பு, ஒண்ணு மாத்தி ஒண்ணுல நான் இழந்து கொண்டே இருக்கிறேன் பிரதர், எதுலையுமே என்னால ஜெயிக்க முடியல, எதுலையுமே என்னால ஜெயத்தை பார்க்க முடியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில தேவனுடைய மகிமை திரும்ப வர பண்ண போகிறது. இந்த மாதம் உங்க வாழ்க்கையில மகிமையின் ஆசீர்வாதங்கள் திரும்ப போகிறது. சோ மகிமை திரும்பும் போது யாபேசுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் திரும்ப வந்தது. ரெண்டாவது யாபேஸ் சொல்லுகிறார், தேவரீர் என் எல்லைகளை பெரிதாக்கும். ரெண்டாவது மகிமை திரும்ப வரு பண்ணும்போது உங்க வாழ்க்கையின் எல்லைகளை கர்த்தர் விஸ்தாரமாக்குவார். இதுவரை நீங்க ஒரு குறுகின வட்டத்துக்குள்ள இருக்கலாம், இதுவரை நீங்க குறுகின எல்லைக்குள்ள இருக்கலாம். ஆனா மகிமை திரும்ப வரும்போது ஒரு பெரிய விரிவாக்கம் தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில வந்தே தீரும். ஏன் என்று சொன்னால் கர்த்தர் மகிமையை திரும்ப வரப்பண்ண போகிறார். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் துக்கத்தை பார்த்துட்டீங்கல்ல, ஒரு கொஞ்ச காலம் வேதனையை பார்த்துட்டீங்கல்ல, கொஞ்ச காலம் அவமானத்தை பார்த்துட்டீங்கல்ல, இனி இது முடியும் போது ஒரு பெரிய விரிவாக்கம் உங்க வாழ்க்கையில வந்தே தீருங்க. மகிமை திரும்பும் போது ஒரு பெரிய விரிவாக்கத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். நீங்க விரிவு செய்யணும்னு ஆசைப்படும் போது உங்க வாழ்க்கையில எதையுமே உங்களால விரிவாக்க முடியாது. ஆனா மகிமை திரும்ப வர பண்ணும் போது நீங்களே ஒருவேளை விரும்பல உங்க விரிவாக்கத்தைன்னு சொன்னா கூட ஆண்டவர் சொல்லுவார், நான் விரும்புறேன். நீங்க உங்க விரிவாக்கத்தை விரும்பலனா கூட கர்த்தர் மகிமை திரும்ப வர பண்ணும் போது அந்த விரிவாக்கம் உங்க வாழ்க்கையில வந்துதான் தீரும். அதை யாராலையும் தடுக்க முடியாது. யாபேசுடைய வாழ்க்கையில அவன் ஒரு குறுகின எல்லைக்குள்ள இருந்துட்டான், ஒரு குறுகின வட்டத்துக்குள்ள இருந்துட்டான். ஆனா ஆண்டவர் மகிமையை திரும்ப வர பண்ணும் போது யாபேசுடைய எல்லைகள் ஆசீர்வதிக்கப்பட்டது, யாபேசுடைய எல்லைகள் விரிவாக துவங்கினது. இந்த மார்ச் மாதம் நீங்க ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள இருக்கலாம், ஆனா நீங்க எதிர்பார்க்காத எல்லைகளுக்குள்ளே தேவன் ஒரு விரிவாக்கத்தை தரப்போகிறார். நீங்க தான் உங்க மேற்கு கிழக்கு வடக்கு தெற்குங்கிற நான்கு திசைகள்ல பரம்ப போகிறீர்கள். முதலாவது ஆசீர்வதித்த கர்த்தர் இரண்டாவது சொல்லுகிறார், இந்த மகிமை ஆசீர்வாதத்தோடு ஒரு பெரிய விரிவாக்கத்தை கொடுக்கும். சில வேளையில ஒரு பாடு ஒரு துக்கத்தை முடிச்ச உடனே வெறுமனே ஆசீர்வதிக்கிறவர் அல்ல, ஆசீர்வாதத்தோடு ஒரு விரிவாக்கத்தை கொடுக்கிறவர், ஆசீர்வாதத்தோடு ஒரு பெரிய விரிவாக்கத்தை கட்டளையிடுகிற தேவன் நம்முடைய தேவன். சோ இரண்டாவது தேவன் யார் என்று சொன்னால் விரிவாக்கத்தை தருகிற தேவன். மூன்றாவது யாருன்னு தெரியுமா? அந்த ஆண்டவர் மகிமை திரும்ப வரு பண்ணும்போது யாபேஸ் மூன்றாவது சொல்லுகிறார், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும். சோ மகிமை திரும்ப வந்துருச்சுன்னா தேவனுடைய ஒரு பெரிய ப்ரொடெக்ஷன், பெரிய வேலி, பெரிய பாதுகாப்பு உங்களுடைய வாழ்க்கையில வரும். யோபுடைய வாழ்க்கையில ஒன்றாம் அதிகாரத்துல மகிமை அவன் இழந்திருக்கலாம், ஆசீர்வாதங்களை இழந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் சகலத்தையும் ரெட்டிப்பாய் கொடுத்ததுக்கு அப்புறம் அதன் மேல் ஒரு தெய்வீக பாதுகாப்பை கர்த்தர் போட்டு வைத்திருப்பார். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாசம் இந்த மகிமை திரும்ப வரும்போது ஆசீர்வாதம் வரும். ரெண்டாவது உங்க வாழ்க்கையில எல்லைகள் பெரிதாகும். மூன்றாவது உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பாதுகாப்பு இறங்க போகிறது. இந்த மார்ச் மாதம் தேவன் உங்களை பாதுகாக்க போகிறார். இதுவரைக்கும் உங்களை வெறுமையாக்கினாங்க உண்மை, இதுவரைக்கும் உங்களுடைய நன்மைகளை திருடனாங்க உண்மை. ஆனா இனி அது நடக்காதபடிக்கு கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். சோ இந்த மாதம் சுருக்கமா கர்த்தருடைய வார்த்தையை சொல்லியாச்சு. யாக்கோபின் மகிமையை திரும்ப வர பண்ணுவது போல கர்த்தர் உங்க மகிமையை திரும்ப வர பண்ணுவார். நீங்க தொடர்ந்து இந்த வார்த்தையை வச்சு ஜெபம் பண்ணுங்க. மகிமை திரும்பும் போது நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. உங்க எல்லை விரிவாக்கப்படும். மூன்றாவது, உங்களை கர்த்தரே உங்க தரிசனத்தையும் உங்களையும் பாதுகாப்பார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நல்ல மார்ச் மாதத்திற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. உடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதம் ஒரு பெரிய ஆசீர்வாதமா, பெரிய ஜெயமா, பெரிய வெற்றியா, பெரிய மகிமையா இருக்கட்டும் ராஜா. எந்தெந்த சூழ்நிலையில ஆண்டவரே எங்களால முடியல, மேற்கொள்ள முடியலன்னு தடுமாறுறாங்களோ, எந்த இடத்துல வெறுமையாக்கப்பட்டு இருக்கிறாங்களோ, இப்பொழுது கர்த்தருடைய கரம் அவர்களுக்கு நேராய் கடந்து போவதாக, தேவத்தினுடைய வல்லமையுள்ள புயம் கடந்து போவதாக. இப்பொழுது அவர்கள் வெறுமையை கர்த்தர் மாற்றுவீராக. மகிமை திரும்ப வரட்டும் என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த மாதமுடைய பிள்ளைகள் பெரிய பெரிய விரிவாக்கத்தை, பெரிய பெரிய மகிமையை பார்ப்பார்களாக. எந்தெந்த இடத்துல நான் இழந்துருவனோ, வெறுமையாயிருவனோன்னு பயப்படுறாங்களோ, அந்த இடத்தினுடைய கரம் இறங்கட்டும் சுவாமி. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.